எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிற ஒரு விஷயத்தை பத்தி தான் நாம விரிவா பார்க்க போறோம். அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். வாங்க, இந்த முக்கியமான அலசலுக்குள்ள போகலாம்.
சரி, நேரத்தை வீணடிக்காம எல்லார் மனசுலயும் ஓடிட்டு இருக்கிற அந்த முக்கியமான கேள்விக்குள்ள போயிடலாம். மாசம் மாசம் கிடைக்கிற இந்த 1000 ரூபாய் உதவித்தொகை 2000 ரூபாயா மாறப்போகுதா?
ஆமா, இப்போதைக்கு கிடைக்கிற இந்த 1000 ரூபாய் ஒருவேளை 1500, ஏன் 2000 ரூபாயா கூட உயரலான்னு ஒரு பெரிய பேச்சு போயிட்டு இருக்கு. சரி, இந்த பேச்சுக்கெல்லாம் என்ன காரணம், எங்கிருந்து இது கிளம்புச்சு, இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் கணக்குகள் என்னன்னு நாம இப்போ ஒன்னொன்னா பார்க்கலாம்.
இந்த தொகை உயர்வு நிஜமாவே நடக்குமான்னு தெரிஞ்சுக்க இதுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு நம்ம கொஞ்சம் பார்க்கணும். முக்கியமா பெரிய தலைவர்கள் சமீபத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, முதலமைச்சர் அவர்களே என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வெறும் பணம் கொடுக்கிற திட்டம் மட்டும் இல்ல, இது ஒவ்வொரு மாசமும் குடும்ப தலைவிகளுக்கு அரசு செய்யற ஒரு சீர் மாதிரின்னு ரொம்ப அழுத்தமா பதிவு செஞ்சிருக்கார்.
இப்ப வர்றதுதான் ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயம். இது வெறும் காத்து வாக்குல வர்ற செய்தி இல்லைங்க. கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி, அப்புறம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மாதிரியான முக்கியமான ஆட்களே முதலமைச்சர் இந்த தொகை உயர்வை பத்தி யோசிச்சுட்டு இருக்காருன்னு வெளிப்படையாவே சொல்லியிருக்காங்க. இதனால தான் வரப்போற பட்ஜெட்ல கண்டிப்பா ஒரு அறிவிப்பு வரும்னு எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க.
இதோட டைம்லைனை பார்த்தா நமக்கு இன்னும் தெளிவா புரியும். 2021 தேர்தல்ல திமுகவோட மிகப்பெரிய வாக்குறுதியே இதுதான். இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,30,00,000 பெண்கள் இந்த உதவியை பெறுறாங்க. அப்போ 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இந்த தொகையை அதிகப்படுத்தினா அது வாக்குகளை ஈர்க்க ஒரு சூப்பர் ஸ்ட்ராட்டஜியா இருக்கும் இல்லையா?
சரி, ஒரு பக்கம் தொகை உயருமான்னு நாம பேசிட்டு இருந்தாலும் இன்னும் நிறைய பேருக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்கு. அவங்க எல்லாரும் கேக்குறது ஒன்னே ஒண்ணுதான், எனக்கு அந்த 1000 ரூபாயே இன்னும் வரலையே, அதுக்கு நான் என்ன பண்றது? வாங்க இப்போ அத பத்தி தெளிவா பார்க்கலாம்.
பொதுவா அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு சில காரணங்கள் இருக்கு. சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்கா செக் பண்ணும். உங்க குடும்பத்துல யாரு பேர்லயாவது கார் இருக்கா, உங்க குடும்பத்தோட வருமானம் வருஷத்துக்கு 2.5 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கா, இல்ல கரண்ட் பில் அதிகமா வருதான்னு பார்க்கும். சில சமயம் அப்ளிகேஷன்ல தப்பு இருந்தாலும் ரிஜெக்ட் ஆகலாம். இதுல ஏதாவது ஒண்ணு உங்களுக்கும் பொருந்துதான்னு ஒரு தடவை செக் பண்ணி பாருங்க.
அப்படியே உங்க விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருந்தாலும் நீங்க கவலைப்பட தேவையில்லை. அதுக்கு ஒரு வழி இருக்கு. முதல்ல ஏன் ரிஜெக்ட் ஆச்சுன்னு காரணத்தை தெரிஞ்சுக்கணும். உங்க மொபைலுக்கு வந்த மெசேஜ்ல இருக்கலாம், இல்லனா பக்கத்துல இருக்கிற இ-சேவை மையத்துல போய் கேட்டா சொல்லுவாங்க. காரணம் தெரிஞ்சதும் அதுக்கு சரியான டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணணும். உதாரணத்துக்கு காரை வித்துட்டீங்கன்னா அதுக்கான ஆர்டிஓ சர்டிபிகேட் வாங்கணும். எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் உங்க தாலுகா ஆஃபீஸ்ல அப்பீல் பண்ண.
ஓகே, இப்போ அடுத்ததா உங்களுக்கு பொதுவா வர்ற சில முக்கியமான சந்தேகங்களுக்கு ஃபட்டாஃபட்டா பதிலா பாத்துடலாம்.
ஆமா, இது நிறைய பேர் கேட்கிற கேள்வி. ரொம்ப நாள் ஓடாம வீட்ல நிக்கிற பழைய காருக்காக என்னோட அப்ளிகேஷனையே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. சரி, இதுக்கு என்ன தீர்வுன்னு பார்க்கலாம்.
இங்க பாருங்க, சிஸ்டம் எப்படி வேலை செய்யுதுன்னா, உங்க பேர்ல கார் ரிஜிஸ்டர் ஆகியிருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா ரிஜெக்ட் பண்ணிடும். ஆனா நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த வண்டி இப்போ ஓடுற கண்டிஷன்ல இல்ல, பயன்பாட்டுல இல்லன்னு ஆர்டிஓ கிட்ட இருந்து ஒரு சர்டிபிகேட் வாங்கி அதை வச்சு தாலுகா ஆபீஸ்ல மேல்முறையீடு செய்யணும். நிச்சயமா சரி பண்ண முடியும்.
அடுத்து புதுசா கல்யாணம் ஆகி புது ரேஷன் கார்டு வாங்கினவங்க கேக்குறாங்க, நாங்க அப்ளை பண்ணலாமா?
கண்டிப்பா நீங்க அப்ளை பண்ணலாம். ஆனா ஒரு சின்ன விஷயம், உங்களுக்காக அரசு தனியா விண்ணப்ப முகாம்களை அறிவிக்கும். அந்த அறிவிப்பு வர்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
இன்னொரு பெரிய குழப்பம், எனக்கு எந்த எஸ்எம்எஸ்மே வரல, அப்போ என் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிடுச்சா?
பயப்படாதீங்க. எஸ்எம்எஸ் வரலைன்னா ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம் இல்ல. சில சமயம் சர்வர் பிரச்சனையால கூட மெசேஜ் வராம இருக்கலாம். நீங்க நேரடியா உங்க பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணி பாருங்க. இல்லைனா இ-சேவை மையத்துல போய் ஸ்டேட்டஸ் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
விதவை பென்ஷன் வாங்குறவங்களுக்கு இந்த 1000 ரூபாய் கிடைக்குமா? இது ஒரு முக்கியமான கேள்வி.
இப்போதைக்கு இருக்கிற ரூல்ஸ் படி வேற ஏதாவது அரசு உதவித்தொகை வாங்கினா இந்த திட்டம் கிடைக்காது. அதாவது ஏதாவது ஒரு திட்டத்துல தான் பயன்பெற முடியும். ஆனா 2026 தேர்தலை மனசுல வச்சு இந்த ரூல்ஸை தளர்த்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால பொறுத்திருந்து பார்க்கலாம்.
சரி, நாம இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். அடுத்து என்ன நடக்க போகுது, நாம என்ன எதிர்பார்க்கலாம்னு பார்க்கலாம்.
எல்லாரும் எதிர்பார்க்கிற அந்த தொகை உயர்வு பத்தின அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பெரும்பாலும் பிப்ரவரி அல்லது மார்ச் மாசம் நடக்க போற தமிழ்நாடு பட்ஜெட் கூட்டத்தொடர்ல வெளியாகலான்னு எதிர்பார்க்கப்படுது. சோ எல்லாரும் அதைத்தான் உற்று நோக்குறாங்க. சரி, ஒரு பயனாளியா நமக்கு என்ன செய்யணும், திட்டம் எப்படி இருக்குன்னு எல்லாம் பார்த்துட்டோம். ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பெரிய கேள்வி இருக்கு. இந்த ஒரே ஒரு திட்டம் 2026 தேர்தல் முடிவுகளையே மாத்தி எழுதுற அளவுக்கு சக்தி வாய்ந்ததா இருக்குமா? தமிழ்நாட்டு அரசியல்ல இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா? இதோட பதில் காலத்துல தான் இருக்கு.